நான் நேர்மையா இருந்ததுக்காக என்னுடைய உயர் அதிகாரிகள் வந்து என்னை டார்ச்சர் பண்ணாங்க, என்னோட வாகனம் பறிக்கப்பட்டிருக்கு, என்னை கார்னர் செய்யறாங்க, என்னுடைய வேலையை சரியா செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறையை சேர்ந்த மாவட்ட மதுவிலக்கு ஆய்வு பிரிவு டிஎஸ்பி ஆன சுந்தரேஸ்வரன் வந்து ஒரு பரபரப்பான பிரஸ் மீட்டை நேற்று கொடுத்திருக்காரு. ரொம்ப மன உடைச்சலுக்கு தான் ஆளாயிருக்கேன், என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, நான் நேர்மையா என்னோட பணியை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய துறையை சார்ந்த உயர் அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே இருக்காரு. என்னதான் நடக்குது காவல்துறையில அப்படின்னு தெரியல. அடுத்த இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்களுடைய சுற்றுப்பயணம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல அவர் ஒரு தொலைக்காட்சிக்கு ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுக்குறாரு. அதுல வந்து கூட்டணி பத்தி கேட்கறாங்க, விஜயோட கூட்டணி போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மழப்பனான பதில சொல்லியிருக்காரு. போவேனும் சொல்லல, போமாட்டேனும் சொல்லல, அது வந்து இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எடுத்து விவாதம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இபிஎஸ் அவர்கள் பாஜகவை கழட்டி விட்டுட்டு TVK போயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ என்னதான் நடக்குது, இபிஎஸ் AIADMK TVK கூட்டணி அமையுமா அப்படின்னு நிறைய பேர் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. ஒரு நேர்மையான அதிகாரி வந்து எப்போதுமே சோதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு அதிகாரி நேர்மையா இருப்பாரு, அவரை சுத்தி இருக்கவங்களாம் அவர் பயங்கரமா கார்னர் பண்ணுவாங்க, அவர் ஹீரோ மாதிரி படத்துல காட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம சினிமால பார்த்துருக்கோம். பட் ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில பாத்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகளுக்கே வந்து ரொம்ப தொந்தரவுகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நேற்றைக்கு வந்து மயிலாடுதுறையோடைய மதுவிலக்கு அமலாக்க பிரிவு துறையோடைய டிஎஸ்பியா இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரன் ஒரு பரபரப்பான பிரஸ் மீட் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 16 நிமிஷம் அவர் பேசுறாரு பிரஸ் பீப்புள் கிட்ட, தனக்கு என்னெல்லாம் மன உளைச்சல் ஏற்பட்டது அப்படின்னு பேசுறாரு. ஒரு போலீஸ் அதிகாரிக்கு பேசிக்கா அவரோட டியூட்டிஸை செய்யறதுக்காக கொடுக்கப்படுற வாகனம் கூட இவருக்கு கொடுக்கப்படல, என்னோட வாகனம் பறிக்கப்படுது, நான் நேர்மையா இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக, நான் இவங்களுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இப்படிலாம் என்ன செய்யறாங்க, கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, நேர்மையான அதிகாரிகள்லாம் இப்படிதான் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உயர் அதிகாரிகள் மேல கம்ப்ளைண்ட் அடுக்கிக்கிட்டே இருக்காரு. என்னன்னா இவர் வந்து நவம்பர் 2024 தான் இந்த இடத்துக்கு வந்து மாற்றப்படுறாரு. அதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல இவர் பணியாற்றி இருக்காரு. அப்போ ஒரு முக்கியமான கேஸ் இவர் கையில் எடுத்து அதுக்கான ஆதாரங்கள்லாம் திரட்டி வந்து மேலிடத்துல கொடுத்துருக்காரு. அப்ப அந்த கேஸ்ல அவர் தொடரக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இங்க அவர் மாற்றப்படுறார் மயிலாடுதுறையில. இங்க ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பானது அவருக்கு கொடுக்கப்படுது. முக்கியமான மதுவிலக்கு அமலாக்கத்துறை வந்து இவர் கையாளுறாரு. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1200 கேஸை ஃபைல் பண்ணி அதுல 700 பேரை வந்து கைது செஞ்சிருக்காரு. ஸோ தன்னோட வேலையை வந்து நான் பெர்ஃபெக்டா செய்யக்கூடிய ஒரு ஆளு, எந்த இடத்துல வளைஞ்சு கொடுக்காத ஒரு ஆளு. சமீபத்துல இவருடைய வாகனமானது இவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அமைச்சர் மெய்யநாதனுடைய எஸ்கார்டுக்காக செக்யூரிட்டிக்காக இந்த வாகனம் தேவைப்படுதுன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து வாங்குறாங்க.
ஸோ அப்போ வாகனம் இல்லைன்னா அவருடைய டே டு டே ரொட்டீன் ஒர்க்கை வந்து அவர் எப்படி பண்ணுவார், எப்படி டிராவல் பண்ணுவார், வீட்டிலேருந்து அவரோட காவல் நிலையத்துக்கு எப்படி போவார், மக்கள் பணியை எப்படி செய்வார் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவர் வந்து மேலிடத்துக்கு சொல்றாங்க. அங்கிருந்து அவங்களுக்கு ஒரு 10ஆம் தேதி ஒரு வாகனம் அசைன் பண்றாங்க. அந்த வாகனத்தோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமான கண்டிஷனா இருக்கு, அதை யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிரைவரும் சொல்லிடுறாங்க. வேணும்னே இவருக்கு வந்து அந்த மாதிரியான வாகனத்தை கொடுத்ததா அவர் சொல்றாரு. தன்னோட மேலதிகாரியான மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து தன்னை கார்னர் செய்யறாரு. ஆனா இதே விஷயத்த அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது அப்படி ஒரு விஷயமே நடக்கல அப்படின்னு மறுக்கிறாரு. ஏன்னா இவர் சொல்றது தனக்கு வாகனமே கொடுக்கப்படல, நான் நேர்மையா சில விஷயங்களை கையாளுறேன், பணம் வாங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் பணம்லாம் வாங்க கிடையாது, இப்படி சொன்னீங்கன்னா நான் இந்த இடத்துல தூக்கு போட்டு தொங்குவேன், நான் என்னோட நேர்மையை நீங்க கொச்சப்படுத்துனீங்க அப்படின்னா நான் இங்கேயே தூக்கு போட்டு தொங்குவேன்ற ரேஞ்சுக்கு ரொம்ப இமோஷனலா பேசியிருக்காரு. ஸோ இப்படி தன்னோட அதிகாரிகள், மேலதிகாரிகள் தனக்கு அழுத்தம் கொடுக்கறத வந்து ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு. மன உடைச்சலோட உச்சத்திலேயே இருக்காரு சுந்தரேஸ்வரன் அப்படின்னு சொல்லலாம். இதுல இவர் கை காட்டக்கூடிய இன்னொரு முக்கியமான நபர் யாரு அப்படின்னா சிறப்பு ஆய்வாளராக இருக்கக்கூடிய பாலச்சந்திரன். இவரை வந்து அவர் ரொம்ப மோசமா குற்றம் சாட்டுறாரு. இவர் ஒரு நேர்மையற்ற அதிகாரி, எல்லார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு தான் இவர் வந்து கேஸை ஹேண்டில் பண்ணுவாரு, இவருக்கெல்லாம் என்னை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, என்னை தொடர்ந்து இவர் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம அவருடைய டிபார்ட்மெண்ட் ஐஜியான, அதாவது உளவு பிரிவு ஐஜியாக இருக்கக்கூடிய செந்தில்வேல் மற்றும் ஏடிஜிபி டேவிட்சன் மேல டைரக்டா குற்றம் சாட்டுறாரு. இந்த 4 பேரை நிக்க வச்சு கேள்வி கேட்கணும், அவ்வளவு மன உளைச்சல் எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சொன்ன உண்மையா நான் சொல்றேன். நான் பிரஸ் மீட் இப்பதான் நான் கூப்பிட்டேன் உங்களை, நான் கொடுக்கணும், வேற வழி இல்ல, காலத்தின் கட்டாயம் இது. இது கொடுத்துதான் ஆகணும். உண்மை வெளிச்சத்துக்கு வரும். எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும்? எத்தனை நாள் கொட்டுவீங்க? என்ன டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க போறீங்க? எடுத்துட்டு போங்க, ஒண்ணு பிரச்சனை. நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா let it be. ஆனஸ்டிக்கு, என்னுடைய நேர்மைக்கு, என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் செஞ்ச பணிக்கு, 11 மாசம் நான் இந்த மாவட்டத்துல செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க, நோ பாதரேஷன் அட் ஆல். ஆனா இதுக்கு பின்னாடி 2 உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பேரை சொல்றது அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும். 2 உயர் அதிகாரிகள். ஒன்னு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன், செந்தில்வேல் IPS. Other one officer ADGP law order Davidson, David Aseervatham. இந்த 2 பேர் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது. கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க எங்களை நேற்று எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார். இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா? ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா? பண்ணுங்க, எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க. 10ஆம் தேதி வந்து 7, 8, 8, 9, 10ஆம் தேதி திருவீர் பந்தோபஸ்து முடிச்சிட்டு 10ஆம் தேதி நைட்டு வந்த உடனே இறங்க கூட இல்ல வீட்டுல, உடனடியா வண்டி வேணும்னாங்க. அப்பயும் கேக்குறேன், யாருக்கு இந்த வண்டி வேணும்? திரு மெய்யநாதன் ஆனரபிள் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார். அந்த ஏஆர்எஸ்சி தான் என்கிட்ட பேசினார், ரெக்வஸ்ட் பண்றாரு. அப்பயும் சொல்றேன், இந்த வண்டி எஸ்கார்ட் யூஸ் பண்ண முடியாது, இது புரோட்டோகால்ல கிடையாது. புரோட்டோகால்ல நான் எஸ்பி செக்யூரிட்டியில இருந்தவன், எஸ்பில ஐஎஸ்ல இருந்தவன், இது வந்து செக்யூரிட்டியில புரோட்டோகாலே கிடையாது, நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ் கொடுத்தேன். ஆனா ஆனரபிள் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல. இந்த வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சுட்டாங்க. 10ஆம் தேதியில இருந்து வண்டி இல்ல. 11ஆம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிவிக்கிறேன், சார் எனக்கு வண்டி இல்ல, எல்லாத்துக்குமே ரெக்கார்ட் இருக்கு. I have everything in my mobile phone record, each and everything. போச்சு, வண்டியில இருந்து புகை வருது. கண்ட்ரோல் ரூம் சொல்றேன், ஏஆருக்கு சொல்றேன், எஸ்ஐ நம்ம ஏஆர்எஸ்ஐக்கு சொல்றோம். எந்த நடவடிக்கை எடுக்கல. அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்ல, வண்டி ஓடுது, but it is not good condition to ரோட்ல ஓட்டுறதுக்கு வண்டி இல்ல. வண்டியிலிருந்து புகை வந்தா எப்படி உட்கார்ந்துட்டு போக முடியும்? ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா? உங்களுக்கு வேணா என் உயிர் முக்கியம் இல்ல, என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம். முக்கியமா இல்லையா சார்? முக்கியம். என் உயிர் ரொம்ப முக்கியம். அதனால நான் சொல்லிட்டேன், இந்த வாகனம் ஓட்ட முடியாது. இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னோட நைட் ரவுண்ட்ஸ் முடிச்சேன். முடிச்சிட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு போட்டாச்சு. போட்டுட்டு நான் எஸ்பி கிட்ட தெரிவிச்சேன், சார் வண்டி ஓட முடியாது சார், வண்டி எதுவும் பண்ண முடியாது. உடனே அவர் என்ன சொன்னாரு? எந்த பதிலும் சொல்லல, ஒரு பதிலும் சொல்லல. நான் பாட்டு இருந்தேன், நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும். பைக்ல போனேன், எல்லாத்தையும் செக் பண்ணேன். இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும். 12ஆம் தேதி நான் பைக்ல போய் செக் பண்ணது, போட்டோ போட்டது எல்லாம் தெரியும். ஆனா இங்க நிர்வாகம் என்ன சொல்லுது, எஸ்பி சார் என்ன சொல்றாங்க, நாங்க சிஎம் பந்தோபஸ்துக்காக நாங்க எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டியை.
ஸோ நம்ம இங்க என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தொடர்ந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னதான் நடந்துட்டு இருக்கு, மேலதிகாரிகள் அவங்க கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்களா? அப்போ இப்ப ஸ்டாலின் அவர்களுடைய டைரக்ட் கண்ட்ரோல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காவல்துறையானது இருக்கு. இதை அவர் எப்படி கையாளுறாரு? ஏன் இவ்வளவு ஒரு அழுத்தம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வருது? இந்த அழுத்தத்தை யார் கொடுக்குறாங்க? ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சிவகங்கையில நடந்த இந்த திருபுவனம் அஜித்குமாரோடைய லாக்அப் டெத் விவகாரமா இருக்கட்டும், அங்கேயுமே மேலதிகாரிகள் தான் தங்களுக்கு அழுத்தம் கொடுத்ததாக வந்து அந்த கேஸை ஹேண்டில் பண்ண மற்ற சிறப்பு பிரிவு போலீசார்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி இந்த அழுத்தமானது போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேல அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம ஓவர் வியூவா ஒரு பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும் பொழுது போலீஸ் வந்து எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
பப்ளிக் கிட்ட அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க, அதுலயும் வந்து வசதி இருக்கவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, வசதி இல்லாதவங்க கிட்ட தொடர்ந்து போலீஸ் மேல இந்த குற்றச்சாட்டானது இருக்கு. ஸோ நம்ம ரெண்டு வகையா அதை பிரிக்கலாம். என்னன்னா, திமுக ஆட்சியில போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி செயல்பட்டிருக்கு, AIADMK ஆட்சியில எப்படி செயல்பட்டிருக்கு. குறிப்பா ஜெயலலிதா அம்மா அவங்க ஆட்சியில வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி கையாளப்பட்டது, the best law and order பீரியடா அவங்க வச்சிருப்பாங்க. போலீஸுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்க செய்வாங்க. ஸோ நம்ம நிறைய சான்றுகள் அதுக்கு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா அந்த வீரப்பன் கேஸோடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நிறைய சலுகைகளும் கொடுத்துருப்பாங்க. அந்த அவங்க நல்ல அதிகாரிகளை வந்து தேர்ந்தெடுத்து அந்த துறைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தவங்க அம்மா ஜெயலலிதா அவர்கள். இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்ததுமே அவர் என்னதான் வந்து அதிகாரிகளை மாற்றினாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்பொழுது சாரி எல்லாம் கேட்டாலுமே இந்த டிபார்ட்மெண்ட் மேல ஒரு அழுத்தம் இருக்கு. அப்ப அந்த மேலதிகாரிகள் யாரு யாரு யாருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க? இப்ப சொல்லக்கூடிய இந்த அதிகாரிகள் சொல்றது அவங்களுடைய மேலதிகாரி. அப்ப அந்த மேலதிகாரிகள் கிட்ட இருந்து யார்கிட்ட இருந்து அவங்களுக்கு அழுத்தம் வருது? ஆளும் அரசுடைய அமைச்சர்கள் கிட்ட இருந்தா, அல்லது மாவட்ட செயலாளர்கள் கிட்ட இருந்தா, இல்ல தலைமையகத்துல இருந்தா, யார்கிட்ட இருந்து இவங்களுக்கான அழுத்தங்கள் வருது? இங்க எல்லாருமே நாட்டாமையா ஆகும் பொழுது அந்த ப்ரெஷரை டிபார்ட்மெண்டோடைய ஹெட்ஸ் மேல போடுறாங்களா, அவங்க கீழே இருக்க மட்டத்துல காட்டுறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணுமா? இல்ல போலீஸோட அந்த டாப் கேடர்ல இருக்கக்கூடிய போலீஸோட மைண்ட் செட்டே இப்படிதான் இருக்குன்னு பொத்தாம் பொதுவா நம்ம சொல்றது வந்து சரியா இருக்காது. பட் ஆனா முக்காவாசியான அதிகாரிகள் வந்து இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்குள்ளேயே இருக்கவங்க தான் இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. அதுக்கான பெரிய உதாரணமா நம்ம பாக்குறது வந்து சுந்தரேஸ்வரன். அவருடைய மன உடைச்சலோட உச்சத்துக்கே போயிட்டாருன்னு சொல்லலாம். நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, என்ன எத்தனை மெமோ நான் வாங்கியிருக்கேன், இதுக்கு மேல நீங்க எனக்கு என்ன பண்ணா என்ன, எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது. ஏன்னா வந்து என்கிட்ட இந்த வாகனத்தை வாங்கி சும்மா கூட நீங்க நிப்பாட்டிருக்கீங்க, ஒரு உபயோகமே இல்லாத ஒரு வாகனத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க. என் உயிர் வேணா உங்களுக்கு முக்கியமா இல்லாம இருக்கலாம், என் குடும்பத்துக்கு அது முக்கியம். நான் தினமும் 150 கிலோமீட்டர் பைக்ல வந்துட்டு போயிட்டு இருக்கேன், உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமா அவர் பேசியிருக்காரு. ரொம்ப நியாயமாவும் இருந்துச்சு. ஒருத்தரை வந்து எவ்வளவு தூரத்துக்கு மன உடைச்சலுக்கு ஆளாக்குறோம், ஒரு நேர்மையா இருக்கிறோம் அப்படின்றதுனால அவரை மன உடைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்ற அவரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது ரொம்பவுமே பயங்கரமான குற்றச்சாட்டு. இதுக்கு முதல்வர் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, இந்த விஷயத்தை பத்தி கஸ்டோடியல் டெத் பத்தியுமே வந்து எம்பியான கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல வந்து பேசிக்கலா போலீஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கு, இன்னுமே கொலோனியல் மைண்ட் செட்டோட தான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல எல்லாம் வந்து மக்களை அடிக்கிறதுக்கும் பூட்ஸ் காலால மிதிக்கிறதுக்கும் தான் போலீஸார் பயன்படுத்தப்பட்டாங்க. அப்போ பேசிக்கலாவே ஒரு கல்ச்சுரல் மைண்ட் செட், இந்த கல்ச்சுரல் மைண்ட்ல வந்து எப்படி இருக்குன்னா போலீஸ்னா அடிப்பாங்க, உதைப்பாங்க, காட்டமா நடந்துப்பாங்க, முரட்டுத்தனமா இருப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. இதுல வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு இல்லாம, திமுக அண்ணா திமுகன்னு இல்லாம ஓவராலா அந்த சிஸ்டம் ஏன் சேஞ்ச் பண்ணும், அவங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள ரீட்ரெயின் பண்ணும், அந்த சிஸ்டத்திலேயே வந்து இருக்கக்கூடிய அந்த கல்ச்சுரல் ஷிஃப்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஜாலியன் வாலாபாக் ஜெனரல் டயர் மென்டாலிட்டியில தான் இன்னும் போலீஸ் இருக்கு. இது மாறணும்னா complete overhaul, complete retraining police ஃபோர்ஸ்க்கு கொடுக்கணும். அந்த கல்ச்சரல் சேஞ்ச் வந்தால் தான் மாறுமே ஒழிய.
ரொம்பவே வேலிடான பாயிண்ட். இன்னைக்கு வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிறது வந்து இல்லாம இருக்கு. அதுலயும் குறிப்பா காவல்துறையினருடைய வேலையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே குரூஷியலான ஒரு ஒர்க். ஒரு நேரம் காலம், ஒரு நல்லது கெட்டது, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி அவங்களுக்கான ஃபேமிலி, அவங்களுடைய பர்சனல் அகாமடேஷனுக்கான நேரம் குறைவு. இதனால கூட நிறைய அழுத்தங்கள் வரலாம். பட் ஆனா பேசிக்கா அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளோட மைண்ட் செட்டு கொலோனியல் மைண்ட் செட்டா தான் இன்னும் இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ரொம்பவுமே வேலிட் பாயிண்ட் அது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விவகாரத்துல முதல்வர் அவர்கள் என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க, அந்த 4 பேரை நிக்க வச்சு கேள்வி கேட்க போறாங்களா இல்லையான்றதை பார்ப்போம். எடப்பாடி பிஜேபியை கழட்டி விட்டு TVK கூட போயிருவாரா, இதுதான் வந்து விவாதம். ஏன்னா வந்து ஒரு 2 நாள் முன்னாடி அதான் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு இல்லையா, அப்போ ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு. ஸோ அப்போ வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி TVK விஜயோட போவீங்களா, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா கூட்டணி பத்தி அப்படின்னு கேட்டதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, இன்னும் காலம் இருக்கு அப்படின்னு. ஆமான்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல, ஸோ ஒரு மாதிரியான பதில் அவர் கொடுக்குறாரு. ஸோ இதை விவாதமாக்கி இருக்கு நம்மளுடைய மீடியா. அப்படின்னா பாஜகவை கழட்டி விட்டுட்டு டிவிகேவோட போயிருவீங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல நிறைய கொஷின்ஸ் அதுல இருந்தாலுமே, பட் ஆனா இங்க செட் பண்ணப்படுற நேரட்டிவ் என்ன அப்படின்னா, AIADMK என்னைக்கு வேணா பாஜகவை கழட்டி விட்டுரும். ஏன்னா நேற்றைக்குமே பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, கூட்டணி ஆட்சி தான், NDA கூட்டணி ஆட்சி தான் அமையும், எங்க தலைவரான அமித்ஷா சொல்லிட்டாரு கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேற்றைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கு பதிலளிக்கும் வகையில வந்து ராஜேந்திர பாலாஜி அதிமுகவை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரும் கூட்டணி பத்தி பேச வேண்டாம், ரொம்ப அமோகமா இருக்கு இந்த கூட்டணி, கண்டிப்பா இந்த கூட்டணி வந்து 210 தொகுதிகளை வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால யாரும் பேச வேணாம்னு சொல்லிட்டு இன்டைரக்டா வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்படி இருக்க வந்து TVK விஜயோட AIADMK போகுமா? ஏன்னா தொடர்ந்து வந்து TVK வந்து அதிமுகவை விமர்சனம் பண்றதில்லை, அதே போல அதிமுகவுமே ஒரு இணக்கமான போக்கை தான் வந்து கையாளுறாங்க. பட் ஆனா TVK பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கொள்கை எதிரியா இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி அவங்க அரசியல் எதிரி யாரு அப்படின்னா திமுக. அதனால இவங்க 2 பேரும் இருக்க கூட்டணிக்கு நாங்க போக மாட்டோம் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்லிட்டாங்க, நான் தான் சிஎம் வேட்பாளர்னு. பட் ஸ்டில் பாஜக தங்களுக்கு ஒரு குடைச்சலா இருப்பாங்க, கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்கறாங்க அப்படின்ற காரணத்தினால பாஜகவை எடப்பாடி கழட்டி விட்டுட்டு இந்த பக்கம் அண்ணா இவங்க TVKயோட போயிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் விவாதமாக்குது இந்த மீடியா. ஸோ இது வந்து AIADMK பாஜக கூட்டணி எப்படியாச்சும் உடையணும்னு நினைச்சு சொல்றாங்களா, அல்லது வந்து TVK வந்து கூட்டணிக்குள்ள வருமா? இதுக்குள்ள இருக்கக்கூடிய செக் அண்ட் பேலன்சஸ் என்னென்ன அப்படின்னா, எடப்பாடி AIADMK இது ரெண்டுமே, எடப்பாடி வந்து ஒரு முதிர்ந்த அரசியல் ஆளுமை, அவர் ஏற்கனவே 4.5 வருஷம் சிஎம்மா இருந்தவர், ஏற்கனவே AIADMK ஆட்சியில பல காலம் இருந்திருக்கு, ரொம்ப பெரிய கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நேற்றைக்கு ஆரம்பிச்ச, அதாவது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருக்காங்க விஜயோடைய Tamilaga Vetri Kazhagam. இன்னும் ஒரு எலெக்ஷனை கூட அவங்க மீட் அவுட் பண்ணல. விஜய் கட்சி ஆரம்பிச்சதே அவர் சிஎம் ஆகணும் தான். ஸோ அப்போ இங்க யார் சிஎம்மா இருப்பாங்க அப்படின்ற கேள்வியானது இருக்கும். அப்போ தான் சிஎம் ஆகாம சிஎம் ஆகிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அவங்க எப்படி அதிமுகவோட கூட்டணிக்கு போவாங்க, இல்ல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போவாங்களா? நீங்க சிஎம்மா இருங்க, நான் டெபுட்டி சிஎம்மா இருக்கேன்னு போவாங்களா? அது ரெண்டு கட்சி தொண்டர்களும் ஒத்துப்பாங்களா? அப்படி இல்லைன்னா எடப்பாடி விஜய் சிஎம்மா இருங்க அப்படின்னு சொல்லுவாரா? அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏத்துக்குமா? ஸோ இந்த மாதிரியான லாஜிக்கலான கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய எழுப்பப்படுது. பட் ஆனா அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய தேர்தல் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க சுற்றுப்பயணமா இருக்கட்டும், இவர் மாநாடு அறிவிச்சதா இருக்கட்டும். பட் ஆனா இந்த மாதிரியான யூகங்கள் இருக்கு இல்லையா, அவங்கவுங்களுக்கு தேவைப்படுற மாதிரி வளைக்கிற மாதிரியான விஷயத்தை தான் மீடியா எடுத்து டிபேட்டா வைக்குது. பட் ஆனா மீடியா டிபேட் பண்றது எப்போதுமே அதிமுகவோட கூட்டணி வீக்கா இருக்கு, வீக்கா இருக்கு, வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தோம்னா எல்லாருமே நம்புவாங்கல்ல வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் மீடியா கையாளுறாங்க, அல்லது ஆளுங்கட்சி அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் கையால சொல்லி மீடியாக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கான்றது தெரியல. பட் ஆனா உண்மையில இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா பயங்கரமான சண்டைகள்லாம் உள்ள ஓடிட்டு இருக்கு. இங்க காங்கிரஸ் கூட ஏற்பட்டிருக்க பிரச்சனை, காமராசரை பத்தி தப்பா சொல்லியிருக்காங்க. காட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஜோதிமணி அவர்களா இருக்கட்டும், திருச்சி வேலுசாமி அவர்களா இருக்கட்டும், கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. திமுகக்கு வந்து எங்களுடைய பங்கு இருக்கு அவங்க ஆட்சி அமைக்கிறதுல, எந்த காலத்துல திமுக தனியா ஆட்சி அமைச்சதுன்னு சொல்லி வேலுசாமி அவர்கள்லாம் கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு நேற்றுலாம். அது மட்டும் இல்லாம காங்கிரஸும் திமுகவும் விரிசல் ஏற்படுமா அப்படின்ற பேச்சுக்கு தான், ஏன்னா அவங்களோட தலைவரை வந்து அவங்க கொச்சப்படுத்திருக்காங்க. ஸோ அதனால அங்கேயும் பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு, கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அது மட்டும் தானா, மதிமுகல மல்லை சத்யா வந்து வெளியேறிட்டாரு. ஸோ அங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களோட தொண்டர்கள்லாம் கொடியெல்லாம் கழட்டி போட்டு எங்களோட சேனாதிபதியை நீங்க தூக்கி வெளியே போட்டீங்கன்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா அதுல மதிமுகவுடைய தலைவரான வைகோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேடையில பேசியிருக்காரு. நான் கட்சி ஆரம்பிக்கணும்ன்ற எண்ணத்துக்காக மதிமுக ஆரம்பிக்கல, என் மேல வந்து பொய்யான பட்டம் கட்டினாங்க, தலைவரை நான் கொல்ல நினைக்கிறேன் அப்படின்னு என் மேல பொய்யான பட்டம் கட்டினதுனால வேற வழி இல்லாம நான் அந்த கட்சியில இருந்து வெளியேற்றப்பட்டு இந்த மதிமுகன்ற கட்சியை நான் ஆரம்பிச்சேன். என் மகன் வந்து இங்க வரணும்னு சொல்லும் போது கூட துரை வைகோவுக்கு வந்து நான் வேண்டான்னு தான் சொன்னேன். இன்னைக்கு இந்த வாரிசு அரசுல நான் கையாளுறேன், அதுக்கு ஊக்குவிக்கிறேன்ற மாதிரியான பொய்யான பட்டம் என் மேல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உடைச்சலா வந்து அவருமே மேடையில பேசியிருக்காரு. ஸோ மதிமுகவையும் பொழந்தாச்சு. அந்த பக்கம் வந்து விசிகா சொல்லவே வேணாம், முதல்ல ஃபர்ஸ்ட் விக்கெட் விசிகா தான். அங்கிருந்து ஆதவர்ஜுனாவை தூக்கி வெளியே போட்டதெல்லாம் திமுக தான். ஆனா இது வந்து வலுவில்லாத கூட்டணின்னு சொல்ல மாட்டாங்க, அதை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருப்பாங்க. திமுக வலுவா இருக்கு, வலுவா இருக்கு, வலுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. திமுக ஆட்சி மேல பாத்தீங்கன்னா மக்களிடையே இருக்கக்கூடிய அதிருப்தி ரொம்ப அதிகமா இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து இந்த ஓரணியின் தமிழ்நாடு அப்படின்ற பேர்ல போய் மக்களை போய் ஏமாத்தி இவங்க போய் கையெழுத்து வாங்கிட்டு ஓடிபி கேட்டு பண்ற அக்கப்போர்ல மக்கள் ரொம்ப அதிருப்தியா இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து இவங்களுக்கான எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறத பார்க்கலாம். கட்சி நிர்வாகிகள் மத்தியில போஸ்டிங்காக நடக்கக்கூடிய சண்டை, உன் ஆளு பெரிய ஆளா என் ஆளு பெரிய ஆளான்னு சொல்லிட்டு கோஷ்டி பூசல் வந்து உச்சத்துல இருக்கு திமுகக்குள்ள. ஸோ ஆனா வந்து மீடியா எப்படி கட்டமைக்குது அப்படின்னா திமுக கூட்டணி சூப்பரா பலமா இருக்கு அப்படின்றத தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருக்காங்க. ஸோ இணக்கமா இருக்கிற மாதிரியா காட்டிக்கிறாங்க. 200 ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு இலக்கை வச்சிருக்கோம், அதுக்கு கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றோம் அப்படின்ற ஒரு பின்பத்தை உருவாக்கிட்டே இருக்காங்க. இந்த அரசியல் களம் பொறுத்த வரைக்கும் பின்பம்ன்றது எவ்வளவு முக்கியம், நேரட்டிவ்ன்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்றது தெரியும். ஒருத்தரை வந்து கீழே விழ வைக்கலாம். இப்போ AIADMK கூட்டணியை பத்தி தொடர்ந்து பேசுறது அவங்க வீக்கா தான் இருக்காங்க, வீக்கா தான் இருக்காங்க, வீக்கா தான் இருக்காங்க அப்படின்றத அந்த நேரட்டிவை மக்கள் மனதுல கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்குது திமுக. எது எப்படியோ இந்த தேர்தல் 2026க்கான வேலையை வந்து எல்லா கட்சிகளும் சுறுசுறுப்பா ஆரம்பிச்சுட்டாங்க. சுற்றுப்பயணம், பிரச்சனை, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சண்டை, சீட் நெகோசியேஷன் அப்படின்னு சொல்ல பல கட்டங்கள் நடந்துட்டே இருக்கு. தினம் தினம் நமக்கு நிறைய கண்டென்ட்டும் கிடைச்சிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் அவருடைய மனக்குமுறல் பார்க்கவுமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா எல்லா துறைகள்லயும் மன அழுத்தம் இருக்கு. கண்டிப்பா முதல்ல அவருடைய ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறது அவருக்கு நல்லது. அவருடைய வேலை சுமை அப்படிங்கறத வந்து வெளிப்படையா ஒரு பிரஸ்ஸை கூப்பிட்டு உடைச்சு பேசியிருக்காரு. எந்த அளவுக்கு மன அழுத்தம் இருந்திருந்தா இதை பண்ணியிருப்பாருன்றது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். வேறொரு காணொலியில மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.